POCSO சட்டம் மிக கடுமையான ஒரு சட்டம். அதில் ஃபார்ட்டி சிக்ஸ் செக்ஷன்ஸ் இருக்கிறது. அதில் தான் குட் டச், பேட் டச்சை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஈவன் பேட் டச் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, த்ரீ இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்க இருக்கின்றார்கள். அவருடைய ஐடென்டிட்டியை வெளியே காட்டக்கூடாது, அடையாளத்தை எந்த பத்திரிகையிலையோ எதுலேயுமே சொல்லக்கூடாது. சொன்னால் அந்த ப்ரெஸ் மேலே நடவடிக்கை. வழக்கை வித்தின் ஒன் இயர்க்குள்ளே முடிக்கலைன்னா மேஜிஸ்ட்ரேட் மீது, ஜட்ஜி மீது நடவடிக்கை. இது எல்லாமே அந்த ஆக்டில் கொண்டு வரப்பட்டது. பட் இருந்தாலும் section twenty two of the POCSO Act என்று ஒன்று இருக்கிறது. என்ன, what is the section of twenty டூனா, ஃபால்ஸ் அக்யூசேஷன் என்று சொன்னால் பொய்யாக ஒரு குற்றச்சாட்டை யார் மீது சுமத்தினால் அவர்களுக்கு தண்டனை. ஒரு வழக்கு வந்தது. Wife lodged a complaint against own husband. என்ன அலிகேஷன்? சைல்டு அப்யூஸ்ன்னு சொல்லி தன்னுடைய மகளையே இது பண்ணிட்டாருன்னு சொல்லி கோர்ட்டுக்கு இந்த பெயில் வருது. அங்கே நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர் முன்பு இந்த கேஸ் வருது. வரப்ப நீதிமன்றம் அந்த குழந்தையை கூப்பிட்டு கேட்குறாங்க, what is real, என்ன உண்மையிலே என்ன நடந்துச்சு என்று. அந்த சைல்டு என்ன சொல்லுதுன்னா, எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், எந்த விதமான தவறும் என்கிட்ட பண்ணலை என்பதை சொல்லுகிறார். மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியும் கூப்பிட்டு கேட்குறாங்க, அங்கேயும் அதே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார்கள். உடனே ஜட்ஜு இந்த ஃபால்ஸ் வழக்கு போட்டதற்காக அந்த வழக்கில் இருந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணது இல்லாமல் யார் கம்ப்ளைனண்ட்டோ அவங்களை நடவடிக்கை எடுக்க சொல்லி எஃப்ஐஆர் போட சொல்லி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தார்கள். ஏன்னா அதுவும் நான் பார்க்க வேண்டியிருக்கு. Section twenty two of the POCSO Act. ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், பல இடங்களில் ஒரு தவறான ஒரு ஏதாவது ஒரு பர்பஸ்க்காக கூட பொய் வழக்குகள் போடப்படுகின்றன.